ஒரு நல்ல அரசியல் தலைவராக நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
பேச்சால் பார்த்தா சீமான்.
சரி.
போராட்டத்தை வச்சு என்னென்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியுமா போராட்டத்தை வச்சு?
45ஆ யங்ஸ்டர்ஸா அதுதான் போட்டி வருமே தவிர்த்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி எப்படின்னு.
கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கைனா என்ன சொல்லுவீங்க?
நல்ல மனுஷன், எதுவும் கோவப்பட மாட்டார், அவ்வளோதான்.
இல்லை
அரசியல் ரீதியாக நமக்கு சொல்ல தெரியல.
விஜய் அந்த மாதிரி வந்து பண்ணது இல்லையே.
அவர் அப்போ அதிலே இல்லையே,
இல்லை, நீங்கள் தானே சொல்கிறீங்க ஆட்சி வரனாலும் பண்ணுன்னு.
கட்சியிலேயே இல்லையே, அப்போ எப்படி வந்து செய்வார்?
மூணு அரசியல் தலைவர் பேர் சொல்கிறேன், அவங்கள பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்கிறேங்க. ஸ்டாலின் என்ன நினைக்கிறீங்க?
முன்னால் நல்லா இருந்தார், இப்போ சரி கிடையாது.
ஏன் செட்டிலாக போயிட்டார் அடி?
எல்லாம் இதுதான், எல்லாமே ஊழல்.
ம் ம்
ஆமாம், படித்தவங்க நல்லா வேலைவாய்ப்பு கிடையாது.
ம் ம் ம்
எங்கே போனாலுமே காசு தான். நல்லா பாருங்கள், எல்லாமே அந்த மாதிரி தான் நடக்குது.
ஓகே.
நேர்மையான ஆட்சி இல்லை.
ரெண்டாவது சீமான்.
அவர் ஒரே கொள்கை கொள்கைன்னு போக வேண்டியதுதான்.
சீமானா?
களத்தில் இறங்கி செய்யணும். நான் என்ன செஞ்சுருக்காரு இது வரைக்கும் சொல்லுங்கள்.
நிறைய போராட்டம் பண்ணியிருக்காரு.
போராட்டத்தை வச்சு என்னென்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியுமா போராட்டத்தை வச்சு?
இல்லை, அவர்கிட்ட ஆட்சி வரல இன்னும்.
போராட்டம் அப்படி கிடையாதுல்ல, ஆட்சியில் இல்லாமல் செய்யணும்ல.
ம்
போன திருப்பு 3 மாவட்டம் மழை, யார் வந்து என்ன வந்து செஞ்சா? நல்லா யோசனை பண்ணுங்களா.
ம் ம்
யார் வந்து பார்த்தா? சும்மா ஏதோ ரோட்டில் வந்தாங்க, கடமைக்கு வந்தாங்க, போனாங்க, அவ்வளோதான்.
அது கூட விஜய் அந்த மாதிரி வந்து பண்ணது இல்லையே.
அவர் அப்போ அதிலே இல்லையே,
இல்லை, நீங்கள் தானே சொல்கிறீங்க ஆட்சி வரனாலும் பண்ணணுன்னு.
கட்சியிலேயே இல்லையே, அப்போ எப்படி வந்து செய்வார்?
இல்லை, நான் மக்களுக்கு நல்லது பண்ணணும் எப்படி வேணால் பண்ணலாம்ல.
போன திருப்பு செய்ய தான் செஞ்சாங்க.
எந்த இடத்துக்கு வந்து செஞ்சாங்க?
நம்ம தூத்துக்குடி மாவட்டம் தான் செய்ய தான் செஞ்சாங்க.
விஜய் வந்தாரா?
ஆமாம், விஜய் வரல, அவங்க கட்சியிலேருந்து செஞ்சாங்க.
அப்படியாரா?
ஆமாம்,
என்னென்ன பண்ணாங்க?
போர்வை கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தில் சீமானும் வந்தார் அப்படின்னு இருக்கே, நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது.
சீமான் வந்தாப்புல பார்த்தாப்புல, அவங்களால முடிஞ்சதையும் செஞ்சாங்க, செய்யலைன்னு சொல்லலை.
ம் ம் ம்
அந்த சரியான இது இல்லை, எந்த கட்சியுமே நடவடிக்கை இல்லை, சரியில்லை.
சரி, நான் மூணாவது விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் சொல்லிட்டோம்னா ஒரே பதில் தான், வந்தால் மாற்றத்தை பார்க்கலாம்.
ம் ஓகே. நான் இப்போ இந்த மூணு அரசியல் தலைவர் சொன்னல, இவங்கள ஒரு நல்ல அரசியல்வாதியாக நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
நான் பெரும்பாலும் ஸ்டாலின் தான் பார்ப்பேன்.
ம்
ஆனால் எல்லாமே கீழே இருக்கவங்கள அவங்க சரியாக வழி நடத்தலை.
ம்
நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் நீங்களே.
ம்
இப்போ எவ்வளவோ பொம்பளைகள்லாம் எவ்வளவோ இது பண்ணுதாங்க, அந்த சரியான சட்டம் கிடையாது, அவ்வளோதான். வேட்டியை மடித்து கட்டினா நான் தான் திமுக காரங்க, அந்த வேட்டியை இறக்கணும்.
ம்
அது ஸ்டாலின் கையில் தான் இருக்குது.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. 26ல் தமிழ்நாட்டோட முதல்வராக யார் வரும்னு நினைக்கிறீங்க?
தளபதி விஜய் தமிழ் வரணும், அவர் தான் நல்லா செய்வாருன்னு நினைக்கும்.
ஏன்? ம்
ஸ்டாலின்னா செஞ்சு எல்லாமே கிழிஞ்சு போச்சு. இப்போ ஏற்கனவே இப்போ 3 மாவட்டம் வெள்ளம் வேறு ரொம்ப வருது.
ம் ம் ம்
எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லை. கரண்ட் கிடையாது எங்கள் ஏரியாலாம் திருநெல்வேலியில்.
ம்
எந்த இதுவுமே இல்லை ரெஸ்பான்ஸு.
ம்
ஏகப்பட்ட வாழைகள்லாம் நாசம்.
ம் ம்
அந்த எதுவுமே நடவடிக்கை இல்லை. அதனால் புது ஆட்சி வந்தால் பார்க்கலாம்.
இப்போது கிராமப்புறங்கள் ஃபுல்லாக நாங்கள் நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு திமுகலாம் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன?
என்னது பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் வந்து பார்க்க சொல்லுங்களேன்.
ம்
கிராமத்துக்கு வர சொல்லுங்களேன் முதல்ல. சரியான தண்ணி வசதி வருதான்னு பார்க்க சொல்லுங்களேன் வந்து.
ம் ம்
ஸ்டாலினை என்னைக்கு வந்து பார்த்தாரு அவர் ரோட்டில் நின்று? இது வரைக்கும் வரவே இல்லை எந்த ஏரியாவுக்கும். நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
அதனால் கண்டிப்பாக ஆட்சி மாறதான் செய்யணும்.
ம். எப்படி நான் விஜய் மேல ஒரு நம்பிக்கை வருது உங்களுக்கு? இப்போதான் ஒரு சினிமா விட்டுட்டு வந்திருக்காரு அரசியல்.
ஏற்கனவே நம்ம அந்த இதில் தான் இருக்கோம்ண்ணே, நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க இப்போது.
ம் ம் ம்
அதனால் ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எல்லா மக்களுமே விரும்பணும், அவ்வளோதான்.
ம். ஆனால் சுற்றி சுற்றி எல்லா கட்சியில் இருக்கவங்களும் விஜயையும் விஜய் கட்சியில் இருக்கவங்களையும் விமர்சிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லாருமே விமர்சனம் வரத்தானே செய்யும். நானே சொல்லுவேன் விஜய் அப்படி இப்படின்னு, எல்லாம் வந்தால் தானே தெரியும்.
ம் ம். இல்லை, ஏன் அவ்வளோ விமர்சனம் வருதுன்னு நினைக்கிறீங்க விஜய் மேலே?
அது மாதிரி தான்
புதுசாக ஒரு கட்சி தொடங்கி.
அவர் வந்துடுவாருன்னு தான், வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் விமர்சனமே.
ம் ம்.
அதனால தான்
ஓகே, நீங்கள் விஜய் கட்சியில் தான் இருக்கீங்க.
கண்டிப்பாக இருக்கேன், அதில் தான் இருக்கேன்.
ம். ஓகே. உங்கள் கட்சியில் எல்லா கட்சிகள்லேருந்து எங்கள் கட்சி இதில் தனிச்சு தெரியுது அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
புரியலை.
இந்த கட்சிகள்லேருந்து நாங்கள் ரொம்ப தனிச்சு தெரியுறோம் அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
மக்களுக்கு நல்லது செஞ்சிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாமே நோக்கமே, அவங்க நோக்கம். அதனால தான்
ம். இல்லை, உங்கள் கட்சியோடத சொல்கிறேன்.
எங்கள் கட்சியுமே இன்னும் அறிவிப்பு வரலண்ணே, எந்த இதுவுமே வரலை.
ம் ம்
அவங்க என்ன தேர்தல் அறிக்கை கொண்டு வராங்களோ அதை வச்சு தான் மக்கள் முடிவு எடுப்பாங்க.
ம்.
அதனால தான்
ஓகே. இப்போ 26லேயே நான் வென்றுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நடக்கும்,
அதான் என்ன எப்படி சொல்கிறீங்க இந்த மாதிரி?
கண்டிப்பாக அது நடக்கும்ண்ணே.
ம். சரி, ஓகே. விஜய் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்கைன்னா என்ன சொல்லுவீங்க?
நல்ல மனுஷன், எதுவும் கோவப்பட மாட்டார், அவ்வளோதான்.
இல்லை, அரசியல் ரீதியாக கேட்குறேன். அரசியலில்
அரசியல் ரீதியாக நம்மளுக்கு சொல்ல தெரியல.
அரசியலாக பெருசாக சொல்ல சொல்ல. சரி, நான் ஒரு மூணு தமிழ்நாட்டோட சிஎம்மா யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே டிவிகே,
ஆ. ம்
டிஎம்கே, ஏடிஎம்கே அது ஃபுல்லாகவே ஒரு 45 ஏஜுக்கு மேலே உள்ளவங்க ஃபுல்லாக அதான் விரும்புவாங்க.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு நிலையான கட்சி, அது வந்து ஒரு பிராண்டட் மாதிரி.
ம் ம் ம்.
டிஎம்கே, ஏடிஎம்கே, ரெட்டலை, உதயசூரியன் ரெண்டுமே ஒரு அழிக்க முடியாத ஒரு பிராண்டு.
ஏடிஎம்கே. ம். ஆனால் இந்த பிராண்டை நான் அழிச்சே தீருவேன் அப்படின்னு விஜய் நிற்கிறார் அரசியலில். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அவரோட வளர்ச்சி வந்து முன்னேற முன்னேற அவருக்கு வரலாம்.
ம்
ஆனால் இது வந்து நடக்குமாலாம் தெரியல. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே
ம் ம் ம்
மிச்சப்படி 45 அந்த ஏஜ் உள்ளவங்களாம் கொஞ்சம் அவங்களுக்கு தான் போட்டி வரும்.
ம் ம் ம்
45ஆ யங்ஸ்டர்ஸா அதுதான் போட்டி வருமே தவிர்த்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி எப்படின்னு தெரியல.
ம். ஓகே ப்ரோ, நான் ஒரு 3 அரசியல் தலைவர்கள் சொல்கிறேன், அவங்கள பார்த்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆ
ஸ்டாலின் என்ன நினைக்கிறீங்க? ஸ்டாலினை பற்றி?
ஸ்டாலின் என்ன நினைக்கிற தெரியல எனக்கு, சொல்ல ஒன்றும் இல்லை.
சரி சார், சரி. விஜய்?
விஜய் வந்து நம்புகிறாங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் நம்புகிறாங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே. சீமான்?
சீமான் வந்து நல்ல பேச்சாளர், அவ்வளோதான்.
ம்.
அவர் தவிர்த்து மிச்சம் எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அவ்வளோ. ஓகே ப்ரோ, இந்த 3 பேரில் ஒரு நல்ல அரசியல் தலைவராக நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
நல்லா பேசுவார். பேச்சாளர் பார்த்தா சீமான் நல்லா பேசுவார்.
சீமான் தான். ம் ம்
இப்போ ஏன்னா விஜய் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. அவருக்கு வந்து பேச்சை வந்து இன்னுமே கற்றுக்கணும், நிறைய எழுதி வச்சு தான் பண்ணிருந்தார், கற்றுக்கணும்.
ம் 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 ம். ம்.